ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா நினைத்தது நடக்க சஷ்டி வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு உரிய நாட்கள் என்று பல இருக்கிறது. அதில் முருகப்பெருமானுக்குரிய கிழமை தான் முருகப்பெருமானுக்குரிய திதி, முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரங்கள் என்றும் அவை அனைத்திற்கும் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் வழக்கம் பலருக்கும் இருக்கும். அதுலேயும் முக்கியமான திதி வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட திதி வழிபாடாக இருக்கிறது தான் சஷ்டி திதி வழிபாடு. சஷ்டி திதி வரக்கூடிய நாளில் நம்ம முருகப்பெருமானை எந்த முறையில் வழிபட்டால் நாம் நினைச்சது வந்து நடக்கும்னு சொல்லி தான் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். எந்த ஒரு காரியத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் அந்த காரியத்தால் நமக்கு ஏதாவது ஒரு நன்மை நடைபெறும் அல்லவா? பொதுவாக பலரும் பணத்தை சம்பாதிப்பதற்காக பல காரியங்களில் ஈடுபடுவாங்க. பணம், பொருள் என்று எதையாவது ஒன்றை சேர்க்கணுன்றதுக்காக செய்யக்கூடிய காரியங்களில் உள்ள தடைகளை நீக்கி வெற்றிகளை தருவதற்குரிய அற்புதமான ஒரு வழிபாடாகத்தான் இந்த வளர்பிறை சஷ்டி வழிபாடு இருக்கிறது. வளர்பிறை சஷ்டியில நாம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பொன்னும் பொருளும் பணமும் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறலாம். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை இப்ப நாம பார்க்கலாம். சஷ்டி திதி வரக்கூடிய அன்றைய நாள்ல வந்து காலையில எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு விரதம் வந்து இருக்கக்கூடியவங்க அன்று முழுவதும் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். ஒருவேளை உடல்நிலை காரணமாக விரதம் இருக்க இயலாதுன்னு சொன்னா அரிசி உணவை தவிர்த்துட்டு நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய பழ வகைகள் அல்லது கோதுமை, கம்பு, ராகி போன்ற சிறு தானியங்களை பயன்படுத்தி உணவு உட்கொள்ளலாம். மாலை ஆறு மணிக்கு முருகப்பெருமானை நினைச்சு நாம வழிபாடு செய்யணும். வீட்டில் வந்து வேல் இருக்கும் பட்சத்தில் அந்த வேலிற்கு அபிஷேகம் செய்யணும். வேல் இல்லைன்னு சொன்னால் முருகனின் சிலை தான் இருக்கிறதுன்னு சொன்னால் முருகனின் சிலைக்கும் அபிஷேகம் செய்யலாம். முருகனின் சிலையும் இல்லைன்னு சொன்னால், வேலும் இல்லைன்னு சொன்னால் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக கூட பச்சரிசி மாவினால் வேல் கோலம் போட்டு வந்து வழிபாடு செய்யலாம். முருகனின் சிலை வேல் வச்சிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய அபிஷேகங்களை கண்டிப்பான முறையில் செய்யணும். முதல்ல தண்ணீரை ஊற்றி அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். பிறகு பன்னீர், விபூதி, குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வந்து வச்சு நீங்கள் அபிஷேகம் செய்துட்டு தண்ணீரை வைத்து சுத்தம் செய்த பிறகு உங்களுடைய கைப்பட வந்து பஞ்சாமிர்தத்தை வந்து தயார் செய்து அந்த பஞ்சாமிர்தத்தை வைத்து அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் செய்த பிறகு அபிஷேகம் செய்த பஞ்சாமிர்தத்தை எடுத்து தனியாக வச்சு கொள்ளுங்கள். சிலை வேல் இல்லாதவங்க பஞ்சாமிர்தத்தை தயார் செய்து அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாம். பிறகு வாசனை மிகுந்த மலர்களை கையில் வச்சு கொண்டும் ஓம் ரகன பவச இந்த இந்த மந்திரத்தை வந்து நூற்றி ஆறு முறை கூறி முருகப்பெருமானின் வேல், சிலை அல்லது படத்திற்கு அர்ச்சனை செய்யணும். பிறகு கைப்புற தீப ஆராதனைகள் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து அபிஷேகம் செய்த அந்த பஞ்சாமிர்தத்தை வந்து பிரசாதமாக உண்ணலாம். இந்த முறையில் யார் ஒருவர் வளர்பிறை சஷ்டி நாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு பொன்னும் பொருளும் சேரும், வாழ்க்கையில எந்தவித குறையுமே இருக்காது. முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்குரிய உரிய திதியான சஷ்டி திதி அன்று முழு மனதோடு முருகப்பெருமானை நினைச்சு விரதமிருந்து இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்ற தகவலையும் கூறி இன்றைய ஆன்மீக பதிவை வந்து நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.